ஆண்ட வந்த பகவான் ஏ சத்தியான பார்வதியா ஏ இறையழக்க பாறையடம் இந்த ஈஸ்வரிய வருவேன் என்று அந்த பார்வதிய சொன்னவோ அந்த ஆண்ட வந்த பகவான் ஏ பார்வதிய வரவழைத்து ஏ வாடியம்மா பார்வதிய ஏ வாடியம்மா பார்வதிய ஏ வார்த்தை ஒன்று
சொல்ல கேளு வாடியம்மா பார்வதியே, வாடியம்மா பார்வதியே, வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு.
இன்னும் 5 நிமிடங்கள் உள்ளன.
அடியே பார்வதி பூலோகம் படையாக்க வரக்கூடாது.
ஏங்க
ஏன்னா பூலோகத்துல மக்கள் எல்லாம் படைச்சிருக்கிறேன்.
மக்களுக்கு படியளக்க தான் நீங்க போறீங்க, முறையா இனி வர வேண்டாமுங்க.
ஆமா, ஏன்னா மக்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திருசா படைச்சிருப்பேன்.
அப்படியாம்மா
ஏழையா இருப்பாங்க, பணக்காரா இருப்பாங்க, கண் குருடா இருக்கும், கை கால் நொண்டியா இருக்கும்.
இருந்துட்டு போட்டும்.
உனக்கு ஏழை மனசு இலகன மனசு இல்லையா?
ஏங்க
என் கூட படியிலக்க வந்தா வாய் வச்சுட்டு சும்மா வருவையா?
ஏங்க இந்த ஏழையா இருக்காங்களா?
ஆ ஆ
ஏழையா இருக்கவங்களுக்கு இந்த பணக்காரங்களை கொஞ்சம் கொடுத்து உதவ சொல்ல வேண்டியன.
ஏன்னா நீங்க பணக்காரன் வந்து அந்த இடத்துல இருக்கவே மாட்டீங்க, கூட அடிக்க மாட்டீங்க.
அப்ப இல்ல, ஏழைக்கு கொடுத்து உதவ சொல்ல வேண்டியதுன்னு சொன்னேன்.
ஆ சரி, அந்த மனசு வரணும்ல. அப்படி இருக்கக்கூடிய வேளையில இதுதான் சமயம் என்று சொல்லி அந்த ஈஸ்வரன பகவான் பார்வதியிடம் ஓடி வந்து, அடியே பார்வதி, உன்னை பூலோகம் படி வைக்க வேண்டும் என்றால் உங்க அண்ணன் மேல சத்தியம் செய்துதான் வாய் திறக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து தரணும் என்று சொல்ல இந்த முடிக்க மாலை போட்டாச்சு.
ஆமா, கொடை அடிக்கிறதுக்காண்டி தான் நம்மளை ஏழையா வச்சிருக்காங்க. போடல, மாட்டேன் மாட்டேன். பாருங்க, சொல்லாம போடுறாங்க.
சத்தியான பார்வதியா சத்தியம் செய்து கொடுக்க சத்தியத்தை வாங்கி கொண்டு ஈஸ்வரனா பகவானும் பார்வதியும் நேர பூலோகம் வரக்கூடிய வேளையில எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகலானே.
ஆமா சரி. பிறகு வைங்க, பிறகு வைங்க.
மாணிக்க முற்றர்கள் நாகராஜ நாயக்கனி சந்தோஷமா வாழ்ந்து வரக்கூடிய வேளையில பிள்ளையில்லாமல் பெருங்கவலை அடைந்து வர உடனே நாகராஜ நாயக்கண்ணி 12 வருஷமா பகவான் நினைச்சு தவம் இருக்க ஈஸ்வரன பகவான் பிள்ளை வர தர முடியாது என்று சொல்ல இல்லை.
ஆமா, சரி. ஆமா, இது எதுக்காமா? அப்ப இது வேண்டாம், அப்படி
அந்த நாயக்கண்ணி மலடா இருந்து மலமுருகி மதலை இல்லாமல் அழுது புலம்ப அந்த நாகராஜன் முன்பருவே சூழ்மனை கொண்டதால குழந்தை இல்லை.
ஆமா, புலம்ப. சரி,
அந்த நாயக்கண்ணி 7 பெண்களை கருவழிக்க கருமந்து கொடுத்ததால் அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்று ஈசன் பகவான் சொல்ல உடனே நாகராஜ நாயக்கண்ணி பார்வையோடு அழுது கொண்டு சொல்ல பார்வதியா ஓடி வந்து நாகராஜ நாயக்கண்ணி நீ அஞ்ச வேண்டாம் மலைய வேண்டாம், உங்களுக்கு வேண்டியது குழந்தை தானே என்று சத்தியான பார்வதியால் பகவானிடம் சொல்ல ஈசன் பகவான் 8 கலசத்தை 8 சாராமிரத்தை அடைத்து நாகக்கண்ணி பெண் கொடுத்து, ஏய் பார்வதி, இந்த 8 கலசத்தை நாயக்கண்ணி வீட்டுக்கு கையில் கொடுத்து, ஆமா 40 நாள் ஒரு மணி நேரம் பத்திரமா அழகாக்க சொல்.
பிள்ளை வாக்கியம் இல்லை. ஆமா ஆமா, ஓடி வந்து நாகக்கண்ணி வேண்டாம். ஆமா, என்னங்க? ஆமா, சரி. என்ன ஏங்க ரொம்ப அதட்டாய்ங்க, ரொம்ப அதட்டாய்ங்க, பயமா இருக்கு.
சொல்லு.
அடகாக்கேன்.
அப்படி அழகாத்து வந்தானால் 41 நாள் கரூர் போய் சூரிய 8 கலசம் முடித்து 8 அட்டகால் 8 பேரும் பிறப்பாரம்மா என்று ஈஸ்வர பகவான் சொல்ல உடனே ஆட்டம் என்ற சமயத்தை பார்வதி 8 கலசத்தை கையில் வாங்கி அந்த நல்ல வேளையில ஏ சக்தியான பார்வதியா ஏ நாயக்கண்ணி நாகராஜன் ஏ 8 நல்ல கலசம் ஏ பார்வதிய
சரி, அப்படியா? ஆமா, என்ன செய்கிறார்?
மத்தளம்பாறை மல்லிகாக்காவை தொடர்ந்து குறும்பூர் நாலுமாவடி ஓம் முருகா வில்லிசை குழு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கொடுத்தாளே. ஏ நாகராஜ நாகக்கண்ணி ஏ எட்டு நல்ல கலசமாதி ஏ 40 நாள் ஒரு மண்டலம்
அவருக்கு அடுத்தபடியாக அரிசைபுரம் நகரை சார்ந்த
காத்து வாராளே. ஏ அந்த நல்ல வேளையில ஏ 41 நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ கலசமாதி வெடித்தள்ளவும் ஏ ஒன்னாவது கலசத்தில ஏ முத்து மாரி தான் பிறந்தார்.
பவுன்குமார் குழுவினர், அதனைத் தொடர்ந்து செம்பனார்பட்டி பொன்குமார் அவர்கள்.
ஏ ரெண்டாவது கலசத்தில நம்ம முத்து மாரி தான் பிறந்தார். ஏ மூன்றாவது கலசத்தில ஏ முப்புடாதி தான் பிறந்தார். ஏ நாலாவது கலசத்தில ஏ மாரியம்மா தான் பிறந்தார். ஏ அஞ்சாவது கலசத்தில ஏ அழகுமுத்து தான் பிறந்தார். ஏ ஆறாவது கலசத்தில ஏ செண்பகவல்லி தான் பிறந்தார்.
ஓடியா.
ஏ ஏழாவது கலசத்தில ஏ பத்திரகாளி தான் பிறந்தார். ஏ எட்டாவது கலசத்தில ஏ அட்டகாளி பிறந்தார். ஏ அட்டகாளி அட்டகாளி எட்டு பேரும் எட்டு பேரும் மத்தளம் பாரு ஊருக்குள்ள அட்டகாளி அட்டகாளி எட்டு பேரும் எட்டு பேரும் அழகாக அழகாக பிறந்துட்டாளே.
ஆமோ. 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 பிறந்து இருக்க அட்டகாளி அட்டகாளி எட்டு பேரும், ஏ எட்டு பேரும் அழகாக அழகாக பிறந்து இருக்காளே.
குறும்பூர் நாலுமாவடி ஓம் முருகா வில்லிசை குழு அண்ணாவி நந்தகுமார்.
மத்தளம்பாறை ஊரதுல.